ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திகூர்மை தேர்வுகள். ஸோ இந்த திறனறிவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா காலமும் வேலையும் வந்து பார்த்துருப்போம். காலம் வேலையும்ல இருக்கிற அடிப்படையான விதிகள் என்ன, அதை சார்ந்த சூத்திரங்கள் என்ன, ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்குது, அந்த ஃபார்முலாஸ் வந்து கேள்விகள் எப்படி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் சில shortcut டும் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த வகுப்புலையும் இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னென்ன, எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன, ஸோ அதை சார்ந்த கணக்குகளும் அதை சார்ந்த shortcuts உம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த காலம் வேலையும்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ முதல்ல கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை 30 நாட்களில் முடிக்கின்றனர். இருவரும் இணைந்து 20 நாட்கள் மட்டுமே வேலை பார்க்கின்றனர். பின்பு பி சென்று விடுகிறார். அடுத்த 20 நாட்களில் ஏ மீதமுள்ள வேலையை முடிக்கிறார் எனில் ஏ மட்டும் எத்தனை நாட்களில் முழு வேலையும் முடிப்பர்? ரைட். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க, ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா முடிக்கிறாங்க. அப்போது இருவரும் சேர்ந்து அந்த வேலையை மட்டுமே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 20 நாட்கள் மட்டுமே வேலையை பார்க்கின்றனர். ரைட். ஸோ ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை 30 நாட்களில் முடிக்கின்றனர். இருவரும் இணைந்து 20 நாட்கள் மட்டுமே வேலை பார்க்கின்றனர். அப்போது ரெண்டு பேரும் 20 நாள் மட்டுமே அந்த வேலையை பார்க்குறாங்க. 30 நாள் பண்ண வேண்டிய வேலையை 20 நாள் மட்டும்தான் பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா பி மட்டும் என்ன பண்ணிட்டாரம்மா, பி வந்து விட்டுட்டு போயிட்டாராமா. அப்போ அடுத்த 20 நாட்களில் ஏ வந்து மீதி இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறாரு அப்படின்னா ஏ மட்டும் எத்தனை நாளில் அந்த வேலையை வந்து முடிச்சிருப்பாரு அப்படின்னு வந்து நம்ம கேட்குறாங்க. ரைட். ஸோ போன கணக்குகள், போன வீடியோக்களில் நம்ம பார்த்தா கணக்குகள் வந்து பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து பின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து இத்தனை நாள் வேலையை பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிருப்பார். அப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம shortcut டில் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்லியிருப்பேன், ஞாபகம் இருக்குங்களா? ரைட். ஸோ இந்த சம் நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படின்னா நம்ம கேள்வியில் கொடுத்துருக்கிறத மட்டும் படித்தா போதும். இப்போ ஏன்னு ஒருத்தர் இருக்கார். ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை வந்து 30 நாளாக பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏ பியும் சேர்ந்து 20 நாள் தான் வேலையை பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து 30 நாள் பண்ண வேண்டிய வேலையை அவங்க என்ன தான் பண்ணியிருக்காங்க, 20 நாள் மட்டும்தான் அவங்க வந்து அந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் பி வந்து விட்டுட்டு போயிடுறாரு. ஆனால் பி வந்து விட்டுட்டு எத்தனை நாள் போகிறாரு, எத்தனை நாளுக்கு அப்புறம் போகிறாருன்னா எதுவும் கொடுக்கல. அதுக்கப்புறம் இன்னும் 20 நாட்களில் ஏ வந்து மீதி இருக்கக்கூடிய வேலையை வந்து முடிக்கிறாரு. ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு கேள்வியில் மட்டும்னு மட்டும் கேட்டிருக்கான். சரிங்களா? அப்போது ஏ மட்டும் எத்தனை நாளில் அந்த வேலையை வந்து நமக்கு வந்து முடிப்பார் அப்படின்னு வந்துட்டு நமக்கு வந்து கேட்குறாங்க. ஏ வந்து இந்த முழு வேலையை முடிக்கிறது எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு வந்து நம்ம கேட்குறாங்க. சரிங்களா?
ரைட். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்கு வந்து சில கன்ஃபியூஷன் இருக்கும். என்ன கன்ஃபியூஷன் இருக்கும்னா, ஏவும் பியும் சேர்ந்து 30 நாள் ஒரு வேலையை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டீங்க. அதே போல் திரும்பவும் ஏவும் பியும் சேர்ந்து 30 நாள் பண்ண வேண்டிய வேலையை 30 நாள் பண்ணாமல் 20 நாள் மட்டும்தான் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்வியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பி வந்து விட்டுட்டு போயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் திரும்ப ஏ வந்து என்ன பண்ணுறாரு, பி விட்டுட்டு போனதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய வேலையை 20 நாளில் பண்ணுறாரு அப்படின்னா ஏ மட்டும் எத்தனை நாளில் அந்த வேலையை பார்த்துருப்பாருன்னு கேட்குறான். அப்போ 20 தானே அப்படின்னு நம்ம போடக்கூடாது, சரிங்களா? ஏன் அப்படின்னா 20 நாட்கள் அப்படின்றது மீதி இருக்கக்கூடிய வேலை, 20 அப்படின்றது மீதி இருக்கக்கூடிய வேலை. நம்ம கொஷின் என்ன கேட்குறான், முழு வேலைன்னு கேட்குறான். முழு வேலைன்னா ஏ மட்டுமே முதல்லேருந்து அந்த வேலையை பண்ணியிருந்தால் எத்தனை நாள் பண்ணியிருப்பார். அப்போ இந்த மாதிரி முழு வேலை அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏ மட்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம மட்டும்கான ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம போடலாம், சரிங்களா? ஸோ ஏ மட்டும்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஸோ ஏ மட்டும்கான ஃபார்முலா என்னது? மட்டும்கான ஃபார்முலா என்னது? கொடுத்துருக்கூடிய எண்களை நம்ம பெருக்கி கீழே வந்து நம்ம கழிக்கணும். ஞாபகம் இருக்குங்களா? ஸோ நமக்கு என்னென்ன எண்கள் இருக்குது? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏ பியும் சேர்ந்து 30 நாள் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் ஆனால் 20 நாளாக அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம பெருக்கி கழிச்சா போதும். அப்போ இங்கே 30, இங்கே வந்து 20, சரிங்களா? ஸோ 30 பெருக்கல் 20 கீழே கழிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 10ன்னு வரும். 0 0 போயிடும். 30 × 2 எவ்வளோ வருது நமக்கு? 60. ஸோ அப்போ ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் பண்ணியிருப்பார்? 60 நாட்களில் பண்ணியிருப்பார். ஸோ 60 தான் நமக்கான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? ரொம்ப சிம்பிள் தான். பட் ஆனால் கேள்வியில் எப்படி கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் இந்த கேள்வி படிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க பொறுத்து தான். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை 30 நாள் பண்ணிட்டாங்க, சரியா? ஆனால் அவங்க 30 நாள் பண்ணுறதுக்கு பதிலாக 20 நாள் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 30 20 எடுத்து நம்ம அப்படியே வந்து மட்டும்கான ஃபார்முலாவை போட்டு நம்ம பண்ணிட்டோம். ஸோ கொடுத்துருக்கூடிய நாட்களை வந்து நம்ம பெருக்கி நம்ம கழிச்சுக்கிட்டோம், சரிங்களா? ஸோ நமக்கான விடை வந்து 60 நாட்கள். ஸோ இந்த சம்மில் இருக்க டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். ஸோ அடுத்த சம் போகலாமா? அடுத்த கேள்வி. முதல்ல கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம shortcuts யூஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் போட்டிருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி தான் வரும். பட் இங்கே ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, சரிங்களா? ஸோ அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? ஸோ ரைட், ஃபஸ்ட்டு கொஷினை படிச்சிடுறேன். எக்ஸ் என்பவர் ஒரு வேலையை 40 நாட்களில் முடிக்கிறார். அவன் 8 நாட்கள் மட்டும் வேலை செய்கிறார். மேலும் ஒய் அந்த மீதி வேலையை 16 நாட்களில் முடிக்கிறார். எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எப்போது முடிப்பர்? ரைட். ஸோ இங்கே எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. எக்ஸ் வந்து ஒரு வேலையை வந்து 40 நாளில் வந்து பண்ணுறாரு.
ஆனால் 40 நாள் பண்ண வேண்டிய வேலையை 40 நாள் பண்ணாமல் என்ன பண்ணிட்டாரு, 8 நாள் மட்டும்தான் அவர் வந்து அந்த வேலையை வந்து பண்ணியிருக்காரு. சரிங்களா? அப்புறம் ஒய் வந்து மீதி இருக்கிற வேலையை 16 நாளாக பண்ணுறாரு. ரைட். அப்போ எக்ஸ் வந்து 8 நாள் மட்டும்தான் வேலையை பண்ணுறாரு, 40 நாள் பண்ண வேண்டிய வேலையை ஒய் வந்து 16 நாள் மட்டும்தான் பண்ணுறாரு. அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை வந்து எப்போ வந்து முடிப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரைட். ஸோ உடனே நம்ம பயங்கரமாக யோசிக்கிறோம்னு சொல்லிட்டு அவனே சொல்லிட்டானே 40 நாள்னு சொல்லிட்டு, ஸோ 40 நாள் தான் நமக்கான ஆன்சர்னு நம்ம யோசிக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அவன் 40 நாள் சொல்லியிருக்கிறது வந்து எக்ஸ் வந்து பண்ணியிருந்தால் அந்த வேலையை வந்து 40 நாள் பண்ணியிருப்பான்னு கேட்குறான். பட் நம்ம கேள்வி என்ன கேட்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போது எக்ஸும் ஒய்யும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள் பண்ணியிருப்பாங்க. ரைட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கேள்வியில் கொடுத்துருக்கிறது வந்து எடுத்து எழுதிக்குவோம். ஸோ எக்ஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை 40 நாள் பண்ணுறதுக்கு பதிலாக அவர் எத்தனை நாள் பண்ணுறாரு, 8 நாள் மட்டும்தான் பண்ணுறாரு. அடுத்து ஒய்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எத்தனை நாள் பண்ணுறாரு அந்த வேலையை, 16 நாளில் பண்ணுறாரு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த 8க்கும் இந்த 16க்கும் மீசியமாக கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ 4ஆல் பண்ணலாமா? 4 2 8, 4 4 16. இப்போ 2ஆல் பண்ணலாமா? 2 1 2, 2 2 4. ஸோ இதெல்லாம் பெருக்கலாம். 2 2 4, 4 4 16. ஸோ நமக்கான மீசியம் என்ன கிடைக்குது, 16 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இந்த 16 அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே எழுதிப்போம் இல்லைங்களா? ரைட். அடுத்து இந்த 8 கூட எந்த எண்ணால் பெருக்குனா 16 வருதுன்னு பார்க்கணும். ஸோ 8 2 16, 16 1 16. ரைட். ஸோ இங்கே இது நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பின்னாடி நம்ம இதை ஆட் பண்ணுவோம், அது ஏன்னு சொல்கிறேன். ரைட். அடுத்து நம்ம கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்போது இருவரும் இணைந்து அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணணும், இது ரெண்டையும் கூட்டணும் இல்லைங்களா? நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ இது ரெண்டையும் நம்ம கூட்டலாம். அப்போது 2 3 கூட்டிங்கன்னா எவ்வளோ வருது உங்களுக்கு, 3. உடனே நம்ம இருவரும் சேர்ந்து தான் கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 16 கூட இந்த 3 வகுத்துட்டு போயிடக்கூடாது. ஏன்னா கேள்வியில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கான். எக்ஸ் வந்து 40 நாள் அந்த வேலையை பண்ணியிருப்பாருன்னு சொல்லியிருக்கான். ஆனால் இங்கே வந்து வெறும் 8 நாள் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த 40 நாள் நம்ம பின்னாடி தான் போடணும் இல்லைங்களா? ரைட். ஸோ இதுவரையும் வச்சுப்போம். அடுத்து வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸ் என்பவர் ஒரு வேலையை 40 நாட்களில் முடிக்கிறார். அவன் 8 நாட்கள் மட்டும் வேலை செய்கிறார். சரிங்களா? அப்போது 40 நாள் அந்த வேலையை முடிப்பார், முழுமையாக முடிச்சிருந்தா. ஆனால் அவர் என்ன தான் பண்ணிட்டார், 8 நாள் மட்டும்தான் அந்த வேலையை வந்து செய்கிறாரு. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ எக்ஸோடைய 40 நாள் வேலை. ஓகேங்களா? எக்ஸோடைய 40 நாள் வேலை எக்ஸ் இது. அதை வந்து நம்ம ஒய்யோடைய 14 வேலை கூட கழிச்சேன்னா எனக்கு மீதி இருக்கக்கூடிய வேலை எவ்வளோ கிடைக்குமா? அப்போ மீதி இருக்கக்கூடிய வேலை எவ்வளோ, 24. சரிங்களா?
மீதி இருக்கிற வேலை வந்து 24. ஸோ இந்த 24 அப்படியே எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இது ஏன் போட்டிருக்குன்னு புரிஞ்சுதா? எக்ஸ் வந்து முழுமையாக ஒரு வேலையை செஞ்சால் 40 நாள் பண்ணியிருப்பார். ஒய்யும் வந்து முழுமையாக அந்த வேலையை செய்யலை. அவர்கிட்ட 16 நாள் தான் மட்டும்தான் இருக்குது. சரிங்க, 14 நாள் மட்டும்தான் வேலையை செஞ்சுருக்காரு. அப்போது இந்த 40 கூட இந்த ஒய்யை கழிச்சுன்னா எனக்கு வந்து எத்தனை வேலை வந்து மீதி செஞ்சுருக்கணும் அப்படின்னு கிடச்சிருமா? அப்போ எத்தனை வேலை மீதி செஞ்சுருக்கணும்? 24 வேலை செஞ்சுருக்கணும். ஸோ அந்த 24 நான் அங்கே போட்டுக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த 16ஐயும் இந்த 24ஐயும் நான் வந்து கூட்டுறேன். சரிங்களா? அப்படி கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்குது? 40 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அந்த 40 இங்கே போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஏன் நம்ம கூட்டுறோம்? நம்ம கேள்வியில் இருவரும் சேர்ந்துன்னு கொடுத்துருக்கான். ஓகேங்களா? அப்போது அதனால நம்ம கூட்டுறோம். ஸோ 40 நமக்கு இருவரும் சேர்ந்துன்னு கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்? இந்த 3 அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த 40 கூட நம்ம வகுக்கணும். சரிங்களா? ஸோ 40 வகுத்தல் 3 உங்களுக்கு வந்து கலப்பு பின்னத்தில் வரும் இல்லைங்களா? ஸோ எப்படி பின்னம் எப்படி போடுவீங்க நீங்கள்? 40 3ஆல் வகுக்கணும் இல்லைங்களா? ஸோ 3 1 3, மீதி 1 வரும். அப்போ 10 வரும். 3 3 9, மீதி வந்து நமக்கு 1 வரும். ஸோ 13 முதல்ல மேலே இருக்கிறத இங்கே போட்டுக்கணும் இல்லைங்களா? ஸோ 13, அடுத்து வந்து மீதி என்ன வந்திருக்கு? 1. ஸோ 1 பை எதால் வகுத்தீங்க? 3, அது கீழே போட்டுக்கணும். ஸோ 13 1/3 தான் நமக்கான விடை. ஸோ அப்போது எக்ஸும் ஒய்யும் சேர்ந்து 13 1/3 நாட்களில் அந்த வேலையை வந்து முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இங்கே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இங்கே இந்த 24 இருக்கு இல்லையா? ஸோ இந்த 24 கூட ஒரு எண்ணை வந்து நம்ம பெருக்குவோம். அது என்னன்னா 1. இந்த 1 எங்கேருந்து வந்துச்சுன்னா ஒய்யோடைய ஒரு நாள் வேலை. சரிங்களா? ஒய்யோடைய ஒரு நாள் வேலை, அதை வந்து நம்ம இங்கே பெருக்குவோம். ஸோ பெருக்கி நம்ம கூட்டுவோம். ஏன்னா நமக்கு கேள்வியில் இருவரும் சேர்ந்துன்னு கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்க மாதிரி தான் தெரியும். நான் இந்த மாடலில் சம் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். சரிங்களா? திரும்ப இன்னொரு முறை நான் சொல்லிடுறேன். கேள்வியில் எக்ஸு வந்து 8 நாள் 40 நாள் வேலை பார்க்கறது போல் வெறும் 8 நாள் தான் பார்த்துருக்காரு. ஒய் வந்து பார்த்திங்கன்னா 16 நாள் வேலையை பார்த்துட்டாரு. அப்போது ரெண்டுத்தையும் நம்ம மீசியமாக கண்டுபிடிக்கிறோம். ஸோ 16 வருது. ஒரு நாள் வேலையை கண்டுபிடிக்கிறோம், 2 1 வருது. அதை நம்ம கூட்டுறோம். ஏன் கூட்டுறோம்னா கேள்வியில் இருவரும் இணைந்துன்னு கேட்டிருக்கான். அப்போ அதை நம்ம கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நம்ம கூட்டிக்கிறோம். ஸோ 3 வந்துருச்சு. அதுக்கப்புறமா கேள்வியில் எக்ஸ் மட்டும் 40 நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாருன்னு சொல்கிறான். ஸோ அந்த 40 கூட ஒய் பார்த்த 16 நாள் வேலையை கழிச்சுன்னா மீதி அவர் எத்தனை நாள் வேலை பார்த்துருக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதுதான் 24. ஸோ ஒய்யோடைய ஒரு நாள் வேலை எவ்வளோ? 1. ஸோ அந்த ஒரு நாள் நான் பெருக்கிக்கிறேன். பெருக்கும்போது எனக்கு 20 நாள் தான் கிடைக்குது. ஸோ அந்த 24 நான் கூட்டுறேன். ஏன் கூட்டுறேன்னா நமக்கு ஒய் எக்ஸ் பார்த்தா மீதி இருக்கிற வேலையும் எக்ஸ் ஒய்யும் சேர்ந்து பார்க்கக்கூடிய வேலையும் நமக்கு தெரியணும். அப்போ தான் நமக்கு இருவரும் சேர்ந்து எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்போம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து 16 நாள் அந்த வேலையை பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய வேலையும் சேர்க்கும் போது எனக்கு மொத்தமாக எவ்வளோ அந்த நாள் எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? அதனால் 20 நாள் நான் கூட்டிக்கிறேன். கூட்டும்போது எனக்கு 40 கிடைக்குது. ஸோ 40 வச்சுக்கிறேன். ஸோ 2 1 நம்ம ஆல்ரெடி கூட்டி வச்சுருக்கோம், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து வகுக்கிறேன். ஏன்னா நமக்கு இருவரும் சேர்ந்துன்னு கேட்டிருக்கனால. ஸோ வகுத்தனா எனக்கு 13 1/3 நாட்கள் கிடைக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து 13 1/3 நாட்கள் வந்து அந்த வேலையை வந்து பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ரைட். ஸோ அங்கே இருக்குது பாருங்கள், 13 1/3 நாட்கள். ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வியில் யாருக்காவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கணக்குகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ யாருக்காவது டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோடய What's app channel, டெலகிராம் குரூப்போட லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து நம்ம டெய்லியும் போடக்கூடிய கிளாஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அங்கே நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கேட்கவும் முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. This is kalairaj signing off. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.